الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. وقال النبي صلى الله عليه وسلم: لعن الله الواصلة والمستوصلة والواشمة والمستوشمة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய நல்லறங்களில் எந்த நல்லறம் நம்முடைய உயர்வுக்கு காரணமாகும் என்பதும் தெரியாது. அதேபோல நாம் செய்யக்கூடிய தவறுகளில் எந்த பாவம் நம்மை அழிக்கும் என்றும் தெரியாது. எனவே எந்த நல்லறத்தையும் சாதாரணமாக அற்பமாக கருதிவிடவும் கூடாது. எந்த ஒரு பாவத்தையும் இது என்ன என்று எந்த பாவத்தையும் லேசாக நினைச்சிடவும் கூடாது. இந்த ஒரு அடிப்படையை தான் அல்லாஹ் இந்த இதா ஜுல்சிலத் என்ற சூறாவில் சொல்றான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரஹ். ஒரு அணு அளவு நீங்கள் நன்மை செய்தாலும் அதன் பலனை கண்டே தீருவீர்கள். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரஹ். ஒரு அணு அளவு நீங்கள் தீமை செய்தாலும் அதனுடைய பலனை கண்டே தீருவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வசனங்களை பற்றி சொல்லுவாங்க, அல் ஆயத்துல் ஜாமிஅத்துல் ஃபாத்தத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வசனங்கள் இருக்கிறது, எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய வசனம், எல்லா தீமைகளையும் உள்ளடக்கிய வசனம். இவை குர்ஆனிலே தனித்துவ வசனங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்ப எந்த நன்மை நம்முடைய உயர்வுக்கு காரணம் தெரியாது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே ஒரு திராட்சை பழத்தை தர்மம் செஞ்சான். ஒரு திராட்சை பழம். இப்ப கேட்டாங்க, இந்த ஒரு திராட்சை பழம் இதற்கு நன்மை உண்டா என்று. இப்ப அன்னை சொன்னாங்க, இல்ல, இந்த ஒரு திராட்சையில எத்தனையோ நன்மையான அணுக்கள் இருக்கிறது. ஃபீஹா மசாகீலு தர்ரத்தின் ஹைரா, எத்தனையோ நன்மைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதே போல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செஞ்சாங்க. சொன்னாங்க, இந்த ஒரு பேரிச்சம்பழத்துல எத்தனையோ நன்மைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்ப எந்த நன்மையும் நம்ம லேசா நினைக்க கூடாது. பல நேரங்கள்ல யாராவது யாசகம் கேட்டா நம்ம பாக்கெட்டை பார்க்கிறோம், கொஞ்சமா இருக்குதுன்னு கொடுக்காம நம்ம போயிடுறோம். நீங்க ஒரு ரூபா இருந்தாலும் சரி, யாசிக்கிறவன் அந்த பிச்சை எடுக்கிறவன் அதை அற்பமாக நினைத்தாலும் சரி, ஆனால் உங்களிடத்தில் பாக்கெட்ல இருக்கிற இந்த ஒரு ரூபா இருக்கிறது அது கூட அல்லாட்ட உங்களை உயர்த்திடலாம். அப்ப எந்த நன்மை நம்மை எந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று தெரியாது இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல பேருடைய வரலாறுகளை சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு முன்னால என்னங்க கொண்டு வரப்பட்டாரு, எந்த நன்மையும் இல்லை. அவர் பாதையில் கிடக்கிற மக்களுக்கு தொந்தரவு தருகிற ஒரு பொருளை அகற்றினார், அல்லாஹ் அவரை மன்னித்தான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், என்னை சொர்க்கத்தில் அனுப்புகிற ஒரு நன்மையை சொல்லுங்கள் என்று சொன்னபோது என்ன சொன்னாங்க? யா அஸிலில் அதா அன் தரீகில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் போகிற பாதையில் உள்ள தொந்தரவு தருகிற பொருளை நீக்கிவிடுன்னு சொன்னாங்க. நம்மில் எத்தனை பேர் நாம் நடக்கிற பாதையில பல கண்ணாடி துகள்களை பார்த்திருக்கலாம், அல்லது மக்களுடைய பாதங்களை என்னங்க சேதப்படுத்துகிற எத்தனையோ பொருளை பார்த்திருக்கலாம். நாம் வாக்கிங் போற நேரத்தில் அல்லது நாம் வீட்டுக்கு போற நேரத்தில் பார்த்திருக்கலாம். நம்ம என்றைக்காவது இந்த ஹதீசுகள் படி அதை எடுத்து நாம் அகற்றி இருக்கிறோமா? அப்ப 4 ரக்கா தொழுதா நன்மை இருக்குதுங்கிறத நாம நம்புறோம், அதை நாம கடைபிடிக்கிறோம். ஆனா பாதையில கிடக்கிற இந்த பொருள்களை அகற்றினால் அல்லாஹ் அதற்கு இந்த நன்மை கொடுக்கிறாங்கிறதுல நமக்கு உறுதியான நன்மை கிடையாது, நம்பிக்கை இல்லை. எனவே அதை வாழ்நாள் முழுக்க நாம வீணாக்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 2 சம்பவங்களை சொல்றாங்க. இமாம் புகாரி அடுத்தடுத்து கொண்டு வர்றான் இல்லையா? ஒரு பெண்மணி, அந்த பெண்ணிடம் எந்த நன்மையும் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு சுட்டி காட்டல. அந்த பெண் ஒரு தவறான பெண். ஆனா அந்த தவறான பெண் ஒரு தாகத்துல தவிக்கிற ஒரு நாய்க்கு உதவி செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த பெண்ணை சொர்க்கத்துக்கு அனுப்பினான். இப்ப அந்த நாய் மீது காட்டிய கருணை அந்த பெண்ணுடைய மன்னிப்புக்கு காரணமானது. இன்னொரு பெண், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை வணக்கசாலி என்று அடையாளப்படுத்தினாங்க. ஆனா அந்த பெண் வீட்டுல ஒரு பூனையை கட்டி வச்சு அந்த பூனைக்கு தானும் தீனி போடல, அதை வெளியே விட்டு இருந்தா தானாக இறை தேடி இருக்கும், அதற்கும் வழிவிடல. அல்லாஹ் அந்த பெண்ணை நரகத்துல போட்டு துன்புறுத்தினான்னு சொன்னான்.
அப்ப நன்மைகளை எது நம்மை உயர்த்தும், பாவத்தில் எது நம்மை தாழ்த்தும் என்பதை நம்ம யாருமே கணிக்க முடியாது என்பதைத்தான் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு உணர்த்தினான். எனவே அருமையானவர்களே, எல்லா பாவங்களையும் சாதாரணமாக எதையும் நினைச்சிடக்கூடாது. நாம் பாவங்களில் சிறிய பாவம் பெரிய பாவம் என்றெல்லாம் பிரிச்சிருக்கிறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, லா தந்துர் இலா சிகரில் மாசியா, பாவம் சின்னதுன்னு பார்க்காத, வலாக்கின் உந்துர் இலா மன் அசைத்த, நீ எந்த ரப்புக்கு மாறு செய்கிறாயோ அவனுடைய கண்ணியத்தை பாருன்னு சொன்னான். பாவம் சின்னதுன்னு பார்க்கக்கூடாது. எத்தனையோ பாவங்களை நாம் அப்படிதான் நினைக்கிறோம் சின்னதுன்னு சொல்லி. நீ யாருக்கு மாறு செய்கிறாய் அவனை பாருன்னு சொன்னான் இல்லையா? நாம பேசுகிற வார்த்தைகள் எத்தனையோ, நாம பேசுகிற சாதாரண சொல்லக்கூடிய வார்த்தைகள், யாராவது மனிதர்கள்ல சில பேரை நாம் அலட்சியப்படுத்துகிற வார்த்தைகள் சொல்றோமா இல்லையா? பல மனிதர்களுடைய தோற்றம் அதை நாம விளையாட்டா கூட சொல்லிடுறோம். உயரம் நெட்டை குட்டன்னு சொல்லிடுறோம், கருப்பு சிவப்புன்னு சொல்லிடுறோம். நாம சொல்லுகிற அந்த நோக்கத்துல ஏதாவது பரிகாசம் நோக்கமாக இருந்தா ஒரு ஆளை அடையாளப்படுத்த சொல்லலாம், உயரமான ஆளு சொல்லலாம், ஒரு மனிதரை அடையாளப்படுத்துவதற்கு சொல்லலாம், கொஞ்சம் கருப்பா இருப்பாருன்னு சொல்லி. ஆனால் அவருடைய தோற்றத்தை உருவக்கேலி செய்கிற நோக்கம் கொஞ்சம் இருந்தா போதும். அன்னை ஆயிஷா அப்படிதான் சொல்லிட்டாங்க. அன்னை சஃபியாவை பத்தி அவங்க கொஞ்சம் குட்டேன்னு சொல்லி கேலி செய்யற மாதிரி சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒற்றை சொல், இந்த ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, அது கடல்ல கலந்தால் இந்த பாவத்தினுடைய அந்த வாடையானது கடல் நீரை கெடுத்துரும் சொன்னான். இப்ப நாம அப்படி எத்தனை பேரை அவங்களுடைய உருவத்தை கேலி செய்யும் விதமாக, அவங்களுடைய பேச்சை கேலி செய்யும் விதமாக, அவங்க நடக்கிறத கேலி செய்கிற விதமாக நம்ம எத்தனை வார்த்தைகள் நாம சொல்லி இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் யாரையுமே இவன் நரகத்துக்கு போவான்னு சொல்லிடக்கூடாது, அல்லாஹ் இவனை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்ன ஒரு ஆளு தான் ஒரு பாவம் செய்யறவரை பார்த்து அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னாரு. சொன்னவர் வாழ்க்கை பூரா பாவமே செய்யல, ஆனா அல்லாஹ் அந்த ஆளை நரகத்துக்கு அனுப்பிட்டான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா இந்த ஹதீஸை அறிவிக்கும் போதெல்லாம் அழுது கொண்டே சொல்லுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை இந்த வணக்கசாலியினுடைய துனியாவையும் நாசமாக்கிடுச்சு, ஆகிரத்தையும் நாசமாக்கிடுச்சு. அருமையானவர்களே, ஆக சுருக்கமாக சொல்ல வருவது, நம்மிடமிருந்து நிகழக்கூடிய பாவங்கள், அந்த பாவத்தில் சின்னது பெரியது என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு நாம மாறு செய்கிறோம்னு சொல்லி ஒரு பெரியவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டே வந்தாங்க. சூரா கஹ்ஃபுல வெள்ளிக்கிழமை நாம் ஓதுறோம் இல்லையா, அதுல அல்லாஹ் தஆலா மறுமையில எல்லாரும் அல்லாஹ்வுக்கு முன்னால நிறுத்தப்படுவோம், எல்லார் கையிலையும் நம்முடைய பதிவேடு இருக்கும். அந்த பதிவேடை பார்த்ததும் மனிதன் சொல்லுவான், பெரிதா என்னங்க எதையுமே விட்டு வைக்கல, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா, சிறியது பெரியது எல்லா பாவத்தையும் அந்த பதிவேட்டில் இருக்கும் என்று மனிதன் அதை பார்த்துட்டு சொல்லுவான். இந்த ஆயத்தை ஓதிட்டு அழுதாங்க. அல்லாஹ் முதல்ல இந்த ஆயத்துல சொல்றது, எந்த சின்ன பாவத்தையும் விட்டு வைக்க மாட்டான். இப்போ பெரிய பாவங்கள் மட்டுமல்ல, சின்ன பாவமும் இருக்கும். சொன்னாங்க, நம்ம அடுப்பரிக்கிற நேரத்தில் முதல்ல சின்ன சின்ன சுள்ளிகளை தான் உள்ளே போடுவோம், அப்புறம் தான் பெரிய கட்டையை தூக்கி உள்ள நாம செருகுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பாவங்கள்ல சின்ன சின்ன பாவங்கள் அதையும் அல்லாஹ் கடுமையாக விசாரிப்பான். எந்த பாவத்திற்கு கடுமையான விசாரணை அது நமக்கு தெரியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய பெரிய துன்பம் என்ன? பாவங்கள் விஷயத்துல நாம காட்டுகிற அலட்சியத்தினால தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் ஒரு இழிநிலையை அடைந்திருக்கிறது. இந்த பாவங்கள் தான் காரணம். எல்லா விஷயத்திலும் பொருளீட்டுவதிலிருந்து, தவறான முறையில் சம்பாதிப்பதிலிருந்து எல்லா பாவங்களிலும் அலட்சியம். அதை பற்றி நமக்கு ஒரு அக்கறை கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் அவங்க வீட்டில் ஒரு 6 தீனார் இருக்குது. அந்த காலத்தில் அது 6 காசு, 6 காசு, 6 தீனார்னா இன்னைக்கு நீங்க அதை கிராம் கணக்கில் போட்டீங்கன்னா ஒரு 3 பவுன் தங்கம் வரும். மொத்தத்தில் 6 தீனார், வேற எந்த பொருளும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷாவிடத்துல சொன்னாங்க, அது அவங்களுடைய மரண வியாதி, கொஞ்ச நேரம் தெளிவடைவாங்க, கொஞ்ச நேரம் மயக்கமாயிருவாங்க. ஆயிஷாட்ட சொன்னாங்க, ஆயிஷா இந்த 6 தீனாரையும் எடுத்து ஏழைகளுக்கு நீ பிரிச்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. மயக்கம் தெளிந்த பிறகு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஆயிஷா அந்த 6 தீனாரையும் கொடுத்துட்டியான்னு சொன்னாங்க. யாரோ சொல்லதான் நீங்க அதை சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டீங்க, அதனால நான் உங்களை கவனிக்கிறதுல இருந்துட்டேன், அந்த 6 தீனாரை நான் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே இந்த 6 தீனாருடைய விஷயத்துல இவ்வளவு அலட்சியம் காட்டுகிறாயே, இந்த 6 தீனார் என்னுடைய வீட்டில் இருக்கிற நிலையில் எனக்கு மரணம் வந்து விட்டால் நான் என்னுடைய ரப்பை எந்த முகத்தை வச்சுட்டு சந்திப்பேன்னு சொன்னாங்க. நான் அல்லாஹ்வை எந்த முகத்தை வச்சுட்டு பார்ப்பேன்னு சொன்னாங்க. ஒரு 6 தீனாருக்கு அல்லாஹ்வுடைய தூரம் இப்படி பயப்படுறாங்கன்னா, நம்ம வீட்டில் எத்தனை காரு, எத்தனை பங்களா, வீட்டில் எத்தனை எத்தனை பொருள்கள், எவ்வளவு நகைகள், இதை பற்றி எல்லாம் மரணிக்கிற யாருமே கவலைப்படுறதில்லை. இந்த செல்வங்களுடைய கடமை என்ன, இந்த செல்வங்களுடைய ஹக்கு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குதிரை வளர்த்தாலும் கூட அந்த குதிரைக்குள்ள ஹக்கு இருக்குதா இல்லையா? எல்லா பொருள்களுக்குமான ஹக்கு இருக்குது. இப்போ சொன்னாங்க, நான் இந்த 6 தீனாரோடு மௌத்தாயிட்டா நான் அல்லாஹ்வை எப்படி பார்ப்பேன்னு சொன்னாங்க. எந்த சொத்தையும் சேர்க்காதவங்க மரண நேரத்தில் கவலைப்படுறாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகிற நேரத்தில் மகளை கூப்பிட்டு சொன்னாங்க, அன்னை ஆயிஷா அவர்களை அழைத்து, நான் இந்த பைத்துல் மாலிலிருந்து எனக்கென எடுத்த பொருள்கள் மூன்றே மூன்று பொருள்கள் தான். ஒன்று அவங்க மேலே போட்டிருந்த ஒரு மேலங்கி, இந்த பாருமா இந்த மேலங்கி, இதை நான் வந்து பைத்துல் மாலிலிருந்து எனக்காக நான் ஹலீஃபாங்கிற முறையில் அணிஞ்சிருந்தேன். ரெண்டாவது ஒரு பால் கறக்கிற ஒட்டகம், மூன்றாவது எனக்கு பணிவிடை செய்கிற அடிமை. இந்த 3 தான் நான் பைத்துல் மாலில் இருந்து எடுத்திருக்கிறேன். என்னுடைய ரூஹு பிரிவதற்கு முன்னால இதை உடனே இப்னுல் ஹத்தாப்ட்ட போய் சேர்த்துரு, ஹத்தாபுடைய மகன் உமர்கிட்ட போய் சேர்த்துரு, அஸ்ரி பிஹா இலா உமர் இப்னுல் ஹத்தாப்னு சொன்னான். மூணே மூணு பொருளுங்க, நான் உலகத்தை விட்டும் பிரியறதுக்கு முன்னால இதை அங்கே போய் கொடுத்துருன்னு சொன்னான். இந்த மூணு பொருளும் சாதாரணமான பொருள்கள், விலை மதிக்கத்தக்க பொருள்களும் அல்ல. ஆனால் நான் அல்லாட்ட போய் சேர்றதுக்கு முன்னால இதை பைத்துல் மால்ல சேர்க்கணும், பைத்துல் மால்ல சேர்க்கறதுக்கு உமர்கிட்ட போய் கொடுங்கன்னு சொன்னான். இப்படி எல்லாம் அவர்கள் அந்த சாதாரணமான பொருளை வச்சாங்க. ஆனா அப்படி வாழ்ந்தும் கூட மரண நேரத்தில் பயந்தாங்க இல்லையா? நான் வெட்டப்படுகிற ஒரு மரமாக இருக்கக்கூடாதான்னு சொன்னாங்க. நான் ஒரு முஸ்லிமுடைய உயிரில் உள்ள ஒரு முஸ்லிமுடைய உடம்புல ஒரு உறுப்பாக இருக்கக்கூடாதான்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் தவறே செய்யாதவர்கள், தவறான வழியில பொருளீட்டாதவங்க மரண நேரத்தில் வீட்டில் இருக்கிற சாதாரண பொருள்கள், அந்த பொருளை பற்றி கவலைப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? நாம் எவ்வளவு எந்த வழியில சம்பாதிச்சோம், எப்படி சம்பாதிச்சோம், என்னென்ன பாவங்கள் செய்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனை பாவத்தை சபித்தாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நீங்கள் ஹதீஸ் எடுத்து பாருங்க, பல பாவங்கள் சபிக்கப்பட்டவை. லான் அல்லாஹு ஆக்கிலர் ரிபா, யார் வட்டியை சாப்பிட்றாங்களோ அல்லாஹ் அவரை சபிக்கிறான்னு வருது. நாம் என்னைக்காவது இந்த ஹதீஸை யோசிச்சு பார்த்தோமா? அல்லாஹ்வும் ரசூலும் சபிக்கிறாங்க, அப்ப அதை பற்றி நாம யோசிச்சது கிடையாது. பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு பாவங்கள் செய்யறாங்க, ஹதீஸில் அதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குது. லான் அல்லாஹுல் வாசிமா வல் முஸ்தௌசிமா, யார் எந்த பெண்கள் உடம்புல பச்சை குத்தி கொள்றாங்களோ அந்த பெண்களை அல்லாஹ் சபித்தான், நபிசல்லாஹ் சபிச்சாங்க. அழகுக்காக பெண்கள் பச்சை குத்துறாங்க, பெண்கள் ஒட்டுமுடி வைக்கிறாங்க, பெண்கள் புருவங்களை அழகுபடுத்துறாங்க, பெண்கள் பற்களை அழகுபடுத்துறதுக்காக அறத்தால தேய்க்கிறாங்க. இந்த பாவத்தை செய்யக்கூடிய எல்லாரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிச்சாங்க இல்லையா? இன்னைக்கு நிறைய பெண்கள் எங்க போறாங்க? அழகு நிலையங்களுக்கு போறாங்க. ஹதீஸ்ல சொல்லப்பட்ட இந்த எல்லா பாவத்தையும் செய்யறாங்க. சாபத்திற்குரிய இந்த பாவங்கள் அத்தனையும் இன்றைக்கு நடக்குது. அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்தினால என்னென்ன இந்த சமுதாயம் சந்திக்கும்னு சொன்னாங்களோ இன்றைக்கு அதைத்தான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எல்லா விஷயங்களையும் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, எந்த சமுதாயத்தில் மானக்கேடான விஷயங்கள் பரவலாகுமோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் காலரா நோய்கள், இதற்கு முன்னால் இல்லாத வேதனைகளை கொண்டு தண்டிப்பான்னு சொன்னாங்க. மானக்கேடான விஷயங்கிறது வெறுமனே ஜினா என்று மட்டும் நினைக்கக்கூடாது, விபச்சாரம் என்று மட்டுமே நினைக்கக்கூடாது. பெண்களிடத்தில் ஏற்படுகிற ஒழுக்க சீர்கேடுகள், பெண்களிடத்தில் ஏற்படுகிற வெக்கமற்ற நிலைகள், இதெல்லாமே மானக்கேடான விஷயங்கள் தான். இன்னைக்கு சமுதாய பெண்கள் உடம்புல புர்காவை அணிந்து கொண்டு என்ன செய்யறாங்க, ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு பொருத்தம் இல்லாத விஷயத்தை செய்யறாங்க. வாய்ப்பு கிடைச்சா அந்நிய ஆண்களோட பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்றாங்க, அந்நிய ஆண்களுக்கு மத்தியில உட்கார்ந்து போட்டோ எடுக்கிறாங்க இல்லையா? ஒரு நடிகனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்றத ஒரு muslim பெண் பெருமையை நினைக்கிறா.
இல்லையா? அவனோட போட்டோ எடுக்கிறத பெருமையாக நினைக்கிறான். இதை விட அசிங்கம் என்ன இருக்க முடியும்? இதை விட மானக்கேடான விஷயம் என்ன இருக்க முடியும்? இப்ப எந்த சமுதாயத்தில் மானக்கேடான விஷயங்கள் பரவுகிறதோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் காலரா நோய்களை கொண்டு, முன்னால் இல்லாத பல நோய்களை கொண்டு சோதிப்பான்னு சொன்னாங்க. அடுத்த நிமிஷம் நான் சொன்னாங்க, எந்த சமுதாயத்தில் வியாபாரத்தில் நேர்மை கிடையாதோ, வியாபாரத்தில் நேர்மை இல்லையோ, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் மூணு விதமான சோதனைகளால தண்டிப்பான்னு சொன்னாங்க. ஒரு சோதனை என்ன? பசி, பட்டினி, வறட்சி, வாழ்வாதார நெருக்கடி, அதை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இரண்டாவது என்ன? செலவினங்கள், சித்தத்துல் மோனா, எதுக்கு போனாலும் காசு செலவாகுங்க, அதை கொண்டு சோதிப்பான்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம் வாழுகிற காலத்துல இல்லையா, ஒரு சாதாரண காய்ச்சல் தலைவலின்னு போனா ஒரு 500 ரூபா செலவாகும் இல்லையா? ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு திரும்பினா ஒரு 500 ரூபா 1000 ரூபா செலவு. எந்த பொருள் மருத்துவம் கேட்க வேண்டிய தேவையே இல்லை. பெரிய மருத்துவமனைகளுக்கு போயிட்டா பல்லாயிரங்கள் லட்சங்கள் தான் இல்லையா? நாம வியாபாரத்தில் செய்யக்கூடிய தவறுகள், நம்ம நினைக்கிறோம் புத்திசாலித்தனமா வியாபாரம் செய்யறோம், நாம ரொம்ப புத்திசாலித்தனமா வியாபாரம் செய்யறோம். ஒரு பக்கம் அவங்க சம்பாதிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் அல்லாஹ் இப்படி இழுத்தானா. இது ரெண்டாவது தண்டனை. மூணாவது தண்டனை சொன்னாங்க, ஜவுரி சுல்தான், அரசர்களுடைய ஆட்சியாளர்களுடைய அநியாயத்தால் பாதிக்கப்படுவீர்கள். இந்த மூணையும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வாழ்வாதார நெருக்கடி முஸ்லிம்கள்ல பலருக்கும் இருக்குது, செலவினங்கள் அதிகம், எல்லாரும் அனுபவிக்கிறோம். அரசாங்கத்துடைய அநியாயம் இல்லையா, அரசாங்கத்தினுடைய அநீதி எல்லாருமே இன்றைக்கு அனுபவிக்கிறோம் நாம செய்யக்கூடிய அந்த பாவங்களால. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் அன்த ஃபிஸ் ஸமா வ நஹ்னு ஃபில் அர்தி, நீ வானத்தில் இருக்கிறாய், நாங்க பூமியில் இருக்கிறோம். நீ எங்கள் மீது கோபமா இருக்கிறாயா அல்லது எங்களோடு மகிழ்ச்சியாக இருக்கிறாயா, எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது? அல்லாஹ் சொன்னா அது ரொம்ப லேசான விஷயமாச்சு, ரொம்ப லேசான விஷயம். நல்ல ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்வார்களேயானால் நான் மக்கள் மீது பொருத்தத்தில் இருக்கிறேன் என்று அர்த்தம். கெட்டவர்கள் ஆட்சி செய்வார்களேயானால் நான் மக்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறேன் என்று அர்த்தம். இந்த ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அல்லாஹ் நம் மீது கோபத்தில் இருக்கிறானா, அல்லாஹ் நம் மீது சந்தோஷத்தில் இருக்கிறானா? நாளுக்கு நாள் மோசமான ஆட்சியாளர்கள், மாநிலத்துக்கு மாநிலம் மோசமான ஆட்சியாளர்கள் இல்லையா? யூபியில கேட்க வேண்டிய தேவையே இல்லை, எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியாளர், கல்லஞ்சக்காரன், ஒன்று ரெண்டு அநியாயம் கிடையாது, எல்லா வீட்டையும் அடிக்கிறான். முஸ்லிம்களுடைய வீடு, முஸ்லிம்களுடைய வியாபார தலங்கள் எல்லாவற்றின் மீது அநியாயம். பல முஸ்லிம்களை இவர்கள் வந்தேரிகள் என்று சொல்லி அவன் வீட்டை காலி பண்ணி விரட்டுறான், வெளியே போன்னு சொல்றான். இது அத்தனையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறான், நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே அவன் மீது நாம கோபப்படுறதா இல்லையா, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளான இந்த முஸ்லிம்களை பத்தி நாம பேசுறதா? அவ இந்த ஹதீஸ்ல நபிஸ்லாம் சொல்றாங்க, யார் வியாபாரத்தில் மோசடி செய்கிறானோ இந்த மூணு பாவம் வரும். இன்றைக்கு நம்முடைய எல்லா வியாபாரமும் அதானே. வியாபாரத்தில் ஹலால் ஹராம் என்றெல்லாம் இன்னைக்கு யாரும் பார்க்கறது கிடையாது. அப்படியே தேவையானாலும் அவர் உலமாக்கள்கிட்ட கேட்கறது இல்லை. இன்னைக்கு எல்லாருக்குமே முஃப்தி கூகுள் முஃப்தி தான். கூகுள் முஃப்தி அறிவுரையானாலும் சரி, ஆலிம்சா சொன்னா எரிச்சலா இருக்கும், ஆனா கூகுள் சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல வரக்கூடிய எல்லா அறிவுரையும் கேட்டுக்குவார். எல்லா ஃபத்வாக்கள் எல்லாம் அங்க போய் பார்க்கறது இல்லையா, ஹராம் ஹலாலுடைய விஷயங்கள். ஆக இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த எல்லா விஷயத்தையும் பார்க்கிறோம். அதே மாதிரிதான் சொன்னாங்க, எந்த சமுதாயம் வாக்குறுதி மீறுவார்களோ அந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹ் வேறொரு எதிரியை சாட்டி விடுவான். அந்த எதிரி அவர்களிடம் இருக்கிற எல்லாவற்றையும் பறித்து கொள்வான்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா உடைமைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு காலத்தை நோக்கி தான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்குது. முஸ்லிம்களுடைய சொத்து, முஸ்லிம்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே பறிக்கிற நோக்கம் நம்முடைய இந்த வாக்கு மீறல்கள், நம்முடைய தவறான இந்த நடவடிக்கைகளால எல்லாமே போயிடும். அருமையானவர்களே, நம்மில் நல்லவர்களும் இருக்கதானே செய்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மாணவர் யூஷு இப்னு நூன், அவர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சீடர். மூசா அலைஹிஸ்ஸலாம் இறந்த பிறகு பனு இஸ்ரவேலர்களை அவர் தான் வழி நடத்தினார். ஒரு நாள் அவருக்கு அல்லாஹ் சொன்னான், யூசு அவர்களே, உங்க கூட்டத்தில் இருக்கிற 40,000 நல்ல மக்களையும் நான் அழிக்க போறேன், உங்க கூட இருக்கிற 60,000 கெட்டவர்களையும் அழிக்க போறேன். 40,000 பேர் நல்லவர்கள், 60,000 பேர் கெட்டவர்கள், நான் எல்லாத்தையும் அழிக்க போறேன்னு சொல்லி. இப்போ அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ், கெட்டவர்கள் 60,000 பேர் அழிக்கிறது சரிதான், இந்த 40,000 நல்லவர்களை எதற்காக அழிக்கணும்? இப்போ அல்லாஹ் சொன்னா, இந்த 40,000 பேரும் அந்த தவறு செய்யக்கூடியவர்கள் மீது கோபப்படலை, அந்த தவறு செய்யக்கூடியவர்களுடைய தவறை போய் தடுக்கவும் இல்லை, அவர்களோடு உட்கார்ந்தாங்க, அவங்களோடு சாப்பிட்டாங்க, எல்லாமே செஞ்சாங்க, அதனால அழிவு இவர்களையும் சேர்த்து தான் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஒரு நபிக்கு அல்லாஹ் வகையை இறக்கினான். அந்த வகையில் அல்லாஹ் அந்த நபியை பார்த்து சொன்னா, நல்லோர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் ஹராமான வியாபாரமோ ஹராமான வருமானமோ உள்ள எந்த வீட்லையும் சாப்பிடாதீங்க. யாருடைய வருமானம் ஹராமா இருக்குதோ அவர் கூட உட்கார்ந்து சாப்பிடாதீங்க. யாருடைய வருமானம் ஹராமோ அவர்களோடு சபையில உட்கார்றது, எழுந்திருக்கிறது, இது எதையுமே செய்யாதீங்க. அப்படி இதுல ஏதாவது ஒன்று நீங்க செஞ்சா, ஒரு ஹராமான தொழில் செய்யறவர் அவர் வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, அல்லது அவரோடு சேர்ந்து கடையில போய் டீ சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, அல்லது அவர் கூட ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு வரக்கூடிய அழிவுல இவரும் சேர்ந்து மொத்தா போயிடுவாருன்னு சொன்னாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உள்ளதுலேயே கஷ்டமான கேள்வி என்ன? எத்தனையோ தடவை சொன்னாலும் நம்ம மக்கள் அதான் கேட்குறாங்க. ஒரு கல்யாணம் வருது, சொந்தத்தில் கல்யாணம், நட்பு வட்டத்தில் கல்யாணம், அவர்கிட்ட ஹராமும் இருக்குது, அப்புறம் கூட ரெண்டை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வாடகையும் இருக்குது, சாப்பிடலாமா கூடாதா? எல்லாமே ஹராம் தான். எல்லாமே இதுக்கு என்னதான் சொல்றது, மண்ணை பிச்சுக்கிறது தவிர ஒரு வழியே கிடையாது. அப்போ ஒரேடியா விட்டார்னா அவ்வளவுதான், அந்த நட்பும் வேண்டாம், அந்த உறவும் வேண்டாம். இதான் இந்த ஹதீஸ் சொல்லுது.
போய் சாப்பிடாத, அவர் கூடவும் சாப்பிடாத, அவர் கூட உட்கார்ந்து டீ குடிக்காதேன்னு சொல்லுது, அவரோட சபையில உட்காராதேன்னு சொல்லுது. இதெல்லாம் உட்கார்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு வரக்கூடிய அழிவு உங்களுக்கும் வரத்தான் செய்யும். எனவே இன்றைக்கு நமக்கான அழிவை நாம தேடிக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் நம்மளை அழிக்கல, நம்ம சொந்த காசுல நமக்கு நாமே சூனியம் வைக்கிறோம். நாம செய்யக்கூடிய இந்த தவறுகள் தான், நம்முடைய இந்த பாவங்கள் தான் நம்மை அழிக்குது. இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னாங்க, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய எல்லா பாவங்களும் நம்முடைய முன்னோர்கள் முன்னால் வாழ்ந்தாங்க இல்லையா, முன் வாழ்ந்த சமுதாயங்கள், அந்த சமுதாயத்தினுடைய வாழையடி வாழையாக வரக்கூடிய சொத்து தான் அந்த பாவங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த சமுதாயத்தில் ஓரின சேர்க்கை இருக்குதோ, இன்னைக்கு அதுவும் வந்துருச்சு, அந்த முசீபத்தும் வந்துருச்சு. ஓரின சேர்க்கைங்கிற முசீபத் ஆண்கள் ஆண்களுக்கு இடையில மட்டும் அல்ல, பெண்கள் பெண்களுக்கு மத்தியிலையும் வந்துருச்சு. குர்ஆன் அதையும் கண்டிக்குது. சூரத்துன் நிசாவுல அல்லாஹ் இந்த ஆண்களுக்கு மத்தியில் உள்ள ஓரின சேர்க்கை, பெண்களுக்கு மத்தியில் உள்ள ஓரின சேர்க்கை, அதையும் என்னங்க கண்டிச்சாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்வதை விட ஒரு பெண்ணும் பெண்ணும், ஒரு ஆணும் ஆணும் விபச்சாரம் செய்யறது கொடியது, ரொம்ப ரொம்ப கொடியது. அதனாலதான் அதுக்கு சட்டத்துல கடினம் ரொம்ப அதிகம். ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செஞ்சாங்கன்னா ஒண்ணு அவங்கள கல்லால் அடிக்கணும், கல்யாணம் ஆனவங்களா இருந்தா, இல்லைன்னா அவர்களுக்கு கசையடி தண்டனை கொடுக்கணும். ஆனா ஒரு ஆணும் ஆணும் ஓரின சேர்க்கையில ஈடுபட்டா அவங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ரெண்டு பேரையும் ஒரு மலை உச்சியில கொண்டு போய் நிறுத்தி கீழே தள்ளி விடணும். அல்லது அந்த ரெண்டு பேர் மேலையும் ஒரு பாலடைந்த சுவரை, இடிய போகிற சுவரை அவங்க மீது தள்ளி விடணும். அவங்களுக்கு சாதாரணமான தண்டனை கிடையாது. ஒரு ஆணும் ஆணும் ஓரின சேர்க்கையில ஈடுபட்டா அல்லாஹ்வுடைய அரிசு நடுங்குதான், இந்த பூமி அப்படியே குலுங்குதான். எவ்வளவு மானக்கேடான விஷயம். இப்ப இமாம் முஜாஹிது சொன்னாங்க, எந்த சமூகத்துல இந்த ஓரின சேர்க்கை வருமோ, இது யாருடைய மீராஸ்? இது லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். அவர்கள் செய்த தவறு, அல்லாஹ் அந்த மாதிரி தண்டனை கொடுப்பான்னு சொன்னான். இரண்டாவது சொன்னாங்க, எந்த சமுதாயம் வியாபாரத்தில் மோசடி செய்யறாங்களோ, வியாபாரத்தில் அல்லாஹ் விதித்த விதிகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விதிமுறைகளை பேண மறுக்கிறாங்களோ, இவர்கள் யாருடைய வாரிசுகள்? ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசு, அவங்களுடைய கூட்டத்தாருடைய வாரிசுகள். ஏன்னா ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் தான் அவர்கள் அளவுல மோசடி செஞ்சாங்க, நிறுவையில மோசடி செஞ்சாங்க. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய அறிவுரை அதுவாகத்தான் இருந்துச்சு. அவுஃபுல் கைல வல் மீசான், அளவு நிறுவைய கரெக்டா கொடுங்க, மோசடி செய்யாதீங்க. அதுல மோசடி செஞ்சீங்க, அந்த கௌமுக்கு வந்த அந்த சோதனையால அல்லாஹ் சந்திப்பான்னு சொன்னான்.
எந்த சமுதாயத்தில் ஆணவம் தற்பெருமை இருக்குமோ அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தின் வாரிசுகள். கௌமி ஹூத் இருக்கிறாங்களே அவர்கள் தான் என்னங்க, அவங்க ஆணவத்தோடு வாழ்ந்தாங்கன்னு குர்ஆன் சொல்லுகிறது. இவர்கள் அவர்களுடைய வாரிசுகள். யார் பூமியில குழப்பம் விளைவிப்பார்களோ அவர்கள் ஃபிரௌனுடைய வாரிசுகள் என்று இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க. எனவே அருமையானவர்களே, நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய நம்முடைய சூழ்நிலை, முஸ்லிம்களுடைய சூழ்நிலை என்ன? உலகம் முழுவதுமே எதிரிகளுடைய உள்ளத்தில் நம்மை பற்றி எந்த அச்சமும் கிடையாது. நம்முடைய உள்ளத்தில் பயமோ பயம். 24 மணி நேரமும் இன்றைய முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? பயம். எந்த நேரத்தில் நமக்கு என்ன நடக்குமோ தெரியாது. எதிரிகளுடைய உள்ளத்தில் எந்த பயமும் இல்லை. முஸ்லிம்களை என்ன செஞ்சாலும் நமக்கு ஒன்றும் வராது. ஒரு காலம் இருந்துச்சு, முஸ்லிமை தொட்டா நம்ம அழிஞ்சு போயிடுவோங்கிற பயத்தை அல்லாஹ் போட்டிருந்தான். ஹதீஸ்ல வருது, ஒரு காலம் வரும், துன்ஸஉல் மஹாபத்து மின் குலூபிஹிம், எதிரிகளுடைய உள்ளத்துல அல்லாஹ் பயத்தை எடுத்துருவான். வயுஜஅலு ஃபீ குலூபிக்கும் அல் வஹன், உங்க உள்ளத்துல அல்லாஹ் பலவீனத்தை போட்டுருவான்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை தான். நாம பயத்துல இருக்கிறோம், எதிரிகளுக்கு எந்த அச்சமும் இல்லை. அதற்கான காரணம் என்ன? சஹாபாக்களும் கேட்டாங்க, அந்த நேரத்தில் நாங்கள் எண்ணிக்கையில கம்மியா இருப்போமான்னு சொல்லி. எண்ணிக்கையில நிறைய இருப்பீங்க, வலாக்கின் குசாஉன் ககுசா இசைல், வெள்ளத்தில் மிதந்து வருகிற குப்பை கூலத்தை போலதான். எனவே அருமையானவர்களே, இன்றைய நம்முடைய சமுதாயத்தினுடைய இந்த அவல நிலைகள் எல்லாவற்றுக்குமான காரணம் என்ன? நாம் செய்து கொண்டிருக்கிற இந்த பாவங்கள் தான். வியாபாரங்களிலிருந்து கொடுக்கல் வாங்கலிலிருந்து எல்லாத்துலேயும் பாவம். நம்மளை சுற்றி மலக்குகள் இருந்தாங்கன்னா நாம் நிம்மதியாக வாழலாம் இல்லையா? பாவம் செஞ்சீங்க மலக்கு போயிடுவார். ஹதீஸில் வருது, ஒரு அடியான் ஒரு பொய் சொன்னான்னு சொன்னா அவனை விட்டு மலக்கு ஒரு மைல் தூரம் போயிடுவார். ஒரு பொய் சொன்னா மலக்கு ஒரு மைல் தூரம் போயிடுவார். இன்னைக்கு நாம ஒரு நாளைக்கு ஒரு பொய் இல்லை, எத்தனை எத்தனை பொய்கள் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். பொய் மாத்திரமா சொல்றோம், எல்லா பாவமும் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லா பாவமும் செய்றீங்கன்னு சொன்னா உங்க பக்கத்துல ஷைத்தான் தான் இருப்பான், உங்க பக்கத்துல இப்லீஸ் தான் உட்கார்ந்து இருப்பான். நீங்க பேசினா உங்க நாவுல பேசுறது இப்லீஸ் பேசுறான்னு அர்த்தம். நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உங்க கூட இப்லீஸ் தான் செய்யறான்னு அர்த்தம். ஒரு நல்ல muslim இருக்கிறாருன்னா அவர் பேசினால் அவருடைய நாவுல மலக்குகள் பேசுறாங்க. இமாம் இப்னு கய்யிம் சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது இல்லையா, இன்னல்லாஹ யன்திக் அலா லிசானி உமர், அல்லாஹ் உமருடைய நாவுல பேசுறான்னு சொல்லி. அதுக்கு என்ன அர்த்தம்? உமரை போல நீங்களும் நேர்மையானவர்களாக இருந்தால், வாய்மானவர்களாக இருந்தால், நீங்க பேசக்கூடிய எல்லா வார்த்தையும் அது மலக்குகளுடைய பேச்சாக தான் அமையும், இல்லை அது ஷைத்தானுடைய இப்லீசுடைய பேச்சாக அமையும்னு சொன்னாங்க.
அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம் சந்திக்கிற சோதனைகள், நெருக்கடிகள் எல்லாவற்றுக்குமே இந்த பாவங்கள், அந்த பாவத்தை நாம் அலட்சியமாக கருதுகிறோமே, அதனுடைய விளைவு தான். எல்லாம் அல்ல அல்லாஹ் இத்தகைய எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. பாவங்களை சிறியது பெரியது என்றெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லா பாவங்களுமே ஒரு மனிதனுடைய அழிவுக்கு காரணமானவை தான். எல்லா பாவங்களையும் விடுகிற போது தான் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் உயர்வை தருகிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் பாவங்களில் இருந்து மீண்டு உண்மையான முஸ்லிம்களாக வாழக்கூடிய தௌஃபீகை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.